அனைவருக்கும் வணக்கம். நான் விஸ்வகுல முரசு புத்தக ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சே. சிவகுமார் பேசுறேன், திண்டுக்கல்ல இருந்து. வருகிற 25/1/2026 தேதி ஞாயிற்றுக்கிழமை திண்டுக்கல் மேட்டுப்பட்டி ரோட்டில் உள்ள லட்சுமி நிவாஸ் பார்ட்டி ஹாலில் மிக பிரம்மாண்டமாக இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற இருக்கிறது. கடந்த மாத வருடம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடைபெற்ற இந்த புத்தக அறிமுக விழா மத்திய அரசின் பதிவு பெற்று மிகச்சிறந்த முன்னணி நமது சமுதாயத்தின் முன்னணி தலைவர்கள் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இதழ் பல தடைகளை தாண்டி மிகச்சிறப்பாக இரண்டாவது வருடத்தை நோக்கி இப்பொழுது வந்திருக்கிறது. அதனுடைய விழா திண்டுக்கல்லில் மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. இதனை என நமது சமுதாய சொந்தங்கள் உங்களை நேரில் உங்கள் வீட்டில் வந்து அழைத்ததாக ஏற்றுக்கொண்டு இந்த அழைப்புதலை உங்கள் பொற்பாதங்களில் நான் பணிந்து கேட்கிறேன். அன்று நடக்கக்கூடிய அந்த நிகழ்விலே நீங்கள் அனைவரும் குடும்ப சகிதமாக கலந்து கொண்டு அந்த விழாவை சிறப்படைவை செய்து அந்த விழாவின் மூலமாக நாம் நம் குல பெருமைகளை பொதுவெளியில் கொண்டு செல்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அந்த விழாவில் வந்து கலந்து கொள்வதன் மூலமாக நமது விஸ்வகுலம் முரசு விஸ்வரூப வெற்றியை கொண்டு செல்லும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, முழு ஒத்துழைப்பும் அங்கே வேண்டியதிருக்கிறது. இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக நமது சமுதாயத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல உள்ளங்கள் அங்கே வர இருக்கிறார்கள். அதுபோக நாணத்தின் பயணம் என்கிற கட்டுரையை திண்டுக்கல்லை சேர்ந்த விஸ்வபாரதி ஐயா அவர்களின் நமது மறைந்த முன்னோடி, அவர் வந்து நமது சமூகத்திற்காக எவ்வளவோ பாடுபடக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருடைய புதல்வர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் கூட தன்னுடைய ஓய்வு நேரங்களை நமது சமூக மக்களுக்காக வெளிப்படுத்த வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் நாணத்தின் பயணம் என்கிற அற்புதமாக ஒரு ஆன்மீக கட்டுரையை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அவரையும் நாம் அங்கே அழைத்திருக்கிறோம், அவரும் வர இருக்கிறார்கள். அதுபோக ரமேஷ் ராஜ் என்பவர் இதழியல் படித்து நமது சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். அவரும் அங்கே அறிமுகப்படுத்த இருக்கிறார். இது போன்ற நல்ல உள்ளங்களை நாம் அங்கே அறிமுகப்படுத்த இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் நீங்களும் இந்த அழைப்பை உங்களை நேரில் அழைத்ததாக நினைத்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வேண்டும். நமது சமூக ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும், நமது எழுச்சியை காட்ட வேண்டும் என்று உங்களில் பொற்பாதங்களில் வேண்டி விரும்பி அந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.